அனைவருக்கும் தந்தையர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு அப்பாவுக்காக ஒரு பாட்டு. தோளுல தூக்கி வளர்த்து மார்புல தூங்கவும் வச்சு பாசத்தை ஊட்டி வளர்த்த அப்பா, துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து சொந்தங்களை காட்டி வளர்த்த அப்பா. ஏ அப்பா அப்பா தப்பா நீயும் என்ன வளர்க்கல, நான் என்ன குத்தம் செஞ்சாலும் நீ என்ன வெறுக்கல. தோளுல தூக்கி வளர்த்து மார்புல தூங்கவும் வச்சு பாசத்தை ஊட்டி வளர்த்த அப்பா, துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து சொந்தங்களை காட்டி வளர்த்த அப்பா.
பங்கர எனக்கு தந்து.
சந்ததிகள் வாழணும்னு நிம்மதிய தொலைச்சவர், துண்டுல தான் சோத்த கட்டி கொண்டு வந்து கொடுத்தவர், எத்தனையோ ஆசைகளை எனக்குள்ள திணிச்சவர், வேறுபட்டு நின்னாலும் தூர நின்று ரசிச்சவர். ஆயிரம் சாமி உண்டு நீதான் என் சாமி, அப்பாவும் காலு தடம் நான் சாயும் பூமி. ஏ அம்மாடி அம்மாடி நான் சொல்வதெல்லாம் உண்மையடி.